அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் அரசு ஆஸ்பத்திரியில் ஒரு அவல நிலை நேற்று நடந்தது. அது என்னவென்றால், இரு சகோதரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒருத்தர் திருத்தணியில் உள்ள விவசாய சகோதரர் பூச்சி மருந்து குடித்து, இன்னொருத்தர் பீகாரை சேர்ந்தவர், இங்கு வேலைக்கு வந்தவர், கார் விபத்தில் உயிரை இழந்திருக்கிறார்கள். ரெண்டு உடல்களும் உடற்கூறாய்வுக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. செல்லப்பட்டு அவர்கள் அவர்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது, ஒப்படைக்கப்படும். ஆனால் ஒப்படைக்கும் போது திருத்தணியுள்ள சகோதரர் உடலை ஒப்படைக்காமல் இங்கு பீகார்காரரோட உடலை இங்கு ஒப்படைத்திருக்கார்கள். இவர்கள் கேட்டிருக்கிறார்கள், இது எங்கள் உடல் இல்லையே என்று. அந்த உடலை பீகாருக்கு வேன் மூலம், ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பிவிட்டார்கள். பிறகு இப்பொழுது அவர்கள் பீகாரிலிருந்து திருத்தணி சகோதரரோட உடல் வந்த பிறம் ஒப்படைக்கப்படும். இவர்கள் குழந்தைகளை மாறாட்டம் செய்கிறார்கள். அது முதலில் இருந்து அப்படிதான். அரசு ஆஸ்பத்திரிகளில் நர்ஸ்களின் கவனக்குறைவால் குழந்தைகளை மாற்றி விடுவார்கள். ஆப்ரேஷனில் கத்திரியை வைத்து தைத்து விடுவார்கள் டாக்டர்கள். இப்பொழுது போன வாரம் ஒரு குழந்தை சிசேரியனில் பிறந்த குழந்தைக்கு குளுக்கோஸ் ஏற்றும் போது ஒரு நர்ஸு அந்த குழந்தையோட சுண்டு விரலை கட் பண்ணி விட்டார்கள். அப்படியெல்லாம் கவனக்குறைவாக நடக்கிறது. ஒரு பொதுநலன் இல்லாமல் ஏதோ வேலை செய்கிறார்கள், சம்பளம் வாங்குகிறார்கள், யாரும் கண்டிப்பது இல்லை. ஆனால் இறந்த உயிர்கள் இப்படி மாறாட்டம் நடந்தது மிக மிக மோசங்க. இப்படி இருக்கக்கூடாது. சம்பளம் வாங்குபவர்கள் கடமை உணர்வோடு செயல்பட வேண்டும். அரசாங்கமும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் உயிரோடு இருக்கும்போது அந்த ஆஸ்பத்திரிக்கு போங்க, இந்த ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு ஒரு பேஷண்ட்டை அலைகழிக்க வைப்பாங்க. ஆம்புலன்ஸ் இல்லாமல் சிலருக்கு உயிரே போய்விடுகிறது. சிலருக்கு சிடிசி ஸ்கேன் இல்லை, எக்ஸ்ரே வசதி இல்லை, மின்சாரம் இல்லை என்று எதோ சொல்கிறார்கள். எத்தனையோ உயிர்களை காவு வாங்குகிறார்கள். இந்த அரசாங்கம் இதுக்கு ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுத்து இவர்களை ஒரு குழு போட்டு பாதுகாக்க வேண்டும். ஏன் என்ற அவல நிலை, நர்ஸுகள் இல்லாமல் துப்புரை தொழிலாளர்கள் குளுக்கோஸ் ஏற்றுகிறார்கள். இவர்கள் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறார்கள்? அரசாங்க ஆஸ்பத்திரியில் டாக்டர்கள் இல்லை. டாக்டர்கள் இல்லாமல் வேறு ஆஸ்பத்திரிக்கு மாற்றும் போது உயிர் பலியாகிறது. நர்ஸ்கள் இல்லை. எத்தனையோ பேர் படித்து இருக்கிறார்கள். டாக்டர்கள், நர்ஸ்கள் அவர்களுக்கு வேலை கொடுத்தால் என்ற அரசு பள்ளிகள் இப்பொழுதுதான் திறந்திருக்கிறது. அந்த அரசு பள்ளியில், ஆதி திராவிடர் பள்ளியில் ஆசிரியர்களே இல்லை. குழந்தைகள் மற்றும் ஒரு ரிட்டையர்டான ஆசிரியர் பொது நலன் கருதி வந்து பாடம் ஏற்கிறார் ஒரு ஊரில். அது நான் டிவியில் பார்த்ததுதான். மேலும் இன்னொரு பள்ளிக்கூடம் ஒன்பதே கால் வரை திறக்கவே இல்லாமல் மாணவர்கள் வெளியில் நின்று பள்ளியை திறங்கள், பள்ளியை திறங்கள், அரசு பள்ளிகளில் அவல நிலை. இது ஏன் இந்த திராவிட ஆட்சியில் இந்த அவநிலை? எதற்காக இவர்கள் வந்தார்கள் ஆட்சியில்? இவர்கள் கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு எல்லாம் மக்களுக்கு கொடுத்து நல்லாட்சி. யார் ஆட்சி அமைச்சாலும் அந்த ஆட்சி தான் சிறந்த ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று ஏன் மார்த்தட்டி கொள்கிறார்கள்? வெட்கக்கேடு. இதை நான் மக்களுக்கு தெரிவிக்கிறேன். இனி வரும் காலத்தில் யோசித்து சிந்தித்து நீங்கள் முடிவெடுங்கள், ஓட்டு போடுங்கள், நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். அதுதான் எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.